செப்டம்பர் இருபத்தி ஏழு இன்று உலக சுற்றுலா தினம் கொண்டாடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சுற்றுலாவின் முக்கியத்துவத்தை உலகமெங்கும் எடுத்துக்காட்டவும், பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்ட இடங்களை காணவும், உலக அளவில் பல்வேறு தேசங்களில் வாழும் மக்களின் சமூக, கலாச்சார பண்பாடுகளை அறியவும் சுற்றுலா உதவுகின்றது. சுற்றுலா என்பது வணிக ரீதியாக இன்று முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. மிகப்பெரிய தொழிலாக பரந்து விரிந்து கொண்டிருக்கின்றது. சுற்றுலா செல்லுமிடத்தின் சிறப்பம்சங்கள், இயற்கை சூழல், தங்குமிட வசதிகள், முக்கியமாக மன மகிழ்ச்சி மற்றும் நல்ல போக்குவரத்து வசதி என சுற்றுலா செல்பவர்களுக்கு திருப்திகரமாக இருக்க வேண்டும் என்பதே சுற்றுலாவின் உண்மை தன்மையாகும். இன்றைய நாளில் அன்றாட இயந்திர வாழ்க்கையின் சுமைகளை கொஞ்சம் இறக்கி வைத்துவிட்டு சேர்த்து வைத்த காசை கொண்டு இன்பச் சுற்றுலா சென்று வருவோம். ஆன்மீக சுற்றுலா, இயற்கை சுற்றுலா, இன்பச் சுற்றுலா, கல்வி சுற்றுலா, கலாச்சார சுற்றுலா, வணிகச் சுற்றுலா, விளையாட்டுச் சுற்றுலா என்று பல்வேறு சுற்றுலாக்கள் இன்று உலகமெங்கும் சென்று வர சுற்றுலா நிறுவனங்கள் உங்களை வரவேற்று கொண்டிருக்கின்றன. நன்றி, வணக்கம்.